All of you kindly rise for the national.
Ashwin, Silambam. Pragadeesh.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் சந்தானலட்சுமி பேசுகிறேன். கலைக்கூடத்தில் வந்து 5 வருஷமாக சிலம்ப பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன். இந்த வருஷம் 2025 ஓப்பன் சாம்பியன்ஷிப் கத்தாரில் நடந்த மேட்ச்சில் வந்து சிலம்ப மேட்ச்சில் வந்து நான் ஃபஸ்ட்டு கோல்டு அடிச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து எங்கள் குருநாதருக்கும் மற்ற என்னோடய ஃபேமிலிக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.